நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdul Ahmed I A S அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் old book தமிழுங்க, ninth standard old book Tamil வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணி முடிக்க போகிறோம், சரிங்களா? ஓகே, என்னென்ன இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா, ஆல்ரெடி நம்ம எது இதெல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இல்லை பெண்டிங் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துலாம். முடிச்சது வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருக்குறள், வாழ்த்து, அதுக்கப்புறம் வந்து சிறுபஞ்சபுலம், பாஞ்சாலி சபதம், எக்கால கவிதைகள், கண்ணதாசன் கவியன்பம், பகுபதம் பகபதம், இது எல்லாமே நம்ம வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். நம்ம prk அகாடமி அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் போய் old book தமிழ் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தாவே தெரியும். இப்போ இதில் பெண்டிங் இருக்கிறது இது மூணு தான், சரிங்களா? திராவிட மொழிகள், மாமரம் சிறுகதை, இது வந்து ஆத்திரம் மட்டும் தெரிஞ்சால் போதும், இது ஒரு நடை. திராவிட மொழிகள் ஒரு நடை, எழுத்து அப்படிங்கிறது இலக்கணம், சரிங்களா? இதுக்கு மட்டும் ஒரு ஓவரி வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன், பக்காவாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அழகாக வந்து old book வந்து அழகாக நான் சொல்கிறத மட்டும் பாயிண்ட் பண்ணி அழகாக படிச்சுட்டே வாங்க. எந்த டவுட்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி மறக்காமல் ஒரு லைக் பட்டனை, சரிங்களா, உங்களுடைய லைக் வந்து கண்டிப்பாக தெரிவிச்சிருங்க, ஓகேங்களா? ஓகே, நன்றி. நம்ம பாடத்துள்ள போயிடலாங்களா? ஓகே ஓகே திராவிட மொழிகள். இந்த திராவிட மொழிகளில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நைன்த்து புக்கில் இதே பாடம் உங்களுக்கு இருக்குங்க, சரிங்களா? திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு நியூ புக்கு நியூ புக்கு படித்தவங்களுக்கு இதில் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பாயிண்ட் தான் இருக்கும், புதுசாக அந்தளவுக்கு ஒன்றுமே இருக்காது. நியூ புக்கு படித்தவங்களுக்கு இது வந்து எப்படி சொல்கிறது, சாதாரண விஷயம், ஜுஜுபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எது அப்புறம் அதில் வந்த விஷயமா தான் இருக்கும். அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகேங்க. ஃபஸ்ட்டு இந்த மொழியும் மொழி குடும்பமும் இதில் பாருங்கள். இதில் வந்து தனக்கென ஒரு தனி சிறப்பு கொண்டது தான் ஒரு ஒரு மூல மொழி இருக்குது. அதிலிருந்து தான் நிறையா கிளை மொழிகள் வந்து தோன்றுச்சு அப்படி மாதிரி சொல்கிறாங்க, பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரியே நம்ம பழைய நியூ புக்கில் படித்த மாதிரியே இந்தோ ஆசியா, திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசியா, சீன தீபத்தியன்னு சொல்லிட்டு இந்தியாவில் பேசப்படுறது, இது இந்தியாவில் பேசப்படுற மொழியை நான்கு ஒரு குடும்பங்களாக வந்து பிரிக்கிறாங்க. எத்தனை குடும்பங்களாக பிரிக்கிறாங்க? நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க, சரிங்களா? அதில் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்து முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் வந்து இதில் கிளை மொழிகளாக பேசப்பட்டு வருகின்றன. எவ்வளோ கிளை மொழிகள் இருக்குன்னு சொல்லி கே சொல்லுவாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்பட்டு வருகின்றன, சரிங்களா? எல்லா மொழிகளும் பேசப்பட்டு வருது. இது ஆல்ரெடி நம்ம நியூ புக்கில் வந்திருக்கு. மொழிகளின் இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என கூறியவர் யாருன்னு கேட்டால் அகத்தியலிங்கம். shortcut என்னது? நம்ம காட்சி வந்து நம்ம அகத்தில் தான் நம்ம காணுவோம். மனதளவில் அகத்தில் எந்த ஒரு காட்சியும் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நினச்சாவே அது மனதில் ஒரு அகச்சி ஒரு அகக்காட்சியாக வந்து காட்சியளிக்கும். அது அகக்காட்சி, அகத்தியலிங்கம், சரிங்களா? திராவிட மொழி குடும்பங்கள் நம்ம நியூ புக்கில் இருந்த மாதிரி தான் இருக்கும். தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிடம்னு சொல்லிட்டு இதை மொழிகளை திராவிட மொழிகளை மூணாக பிரிக்கிறாங்க. திராவிட மொழிகள் எப்படி பிரிக்கிறாங்க? தென்னு, நடு, வடன்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறாங்க. அதில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் திராவிட பெருமொழிகள்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன திராவிட மொழிகள்னு சொல்லுவோம் நியூ புக்கில், இதை பழைய புக்கில் திராவிட பெருமொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், டிடிஎம்கே. ஓகே, இப்போ வந்து இதில் அதில் சொல்லாத பாயிண்ட் இதில் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆய இந்த கிபி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே, சரிங்களா, இந்தியாவில் பரந்த நாகரிகம் ஒன்று இருக்குது. அது நம்மளுடைய அந்த நாகரிகங்கள்லாம் தாய் தாய் நா தாயகமாகவும் வழிகாட்டுமாகவும் ஒரு நாகரிகம் இருக்குது. அது நம்ம நாகரிகம் தான், அதாவது திராவிட நாகரிகம் சொல்கிறாங்க. அது மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழ்வாய்க்கு பிறகு இது வந்து நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்திய நாகரிகம் பழமை நாகரிகம்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த மொகஞ்சதாரோ ஹரப் ஹரப்பா நாகரிகம் தான். அதை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, மூவாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய திராவிட மொழி வந்து அங்கே வந்து இருந்திருக்கு. சரிங்களா? அதுதான் திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கிபி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிபி மூவாயிரம். ஏற்கனவே நம்ம ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் வந்து இருக்குன்னு சொல்கிறோம். அந்த மூவாயிரத்தில் ஆயிரத்தி முந்நூறில் இந்த ஒன்று அடிச்சுட்டு மீதி ஜீரோ போட்டுங்க, அதான் மூவாயிரம். சரிங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூறுன்னு பார்த்துருக்கோம், அவ்வளோ மொழிகள் இருக்குது. இதில் வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதில் வந்து நியூ புக்கில் இன்னும் பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. இதில் தமிழ், கன்னடம், மலையாளம் இப்போ இருக்கு இல்லைங்களா, இது மூணு இருக்கு இல்லையா, இது மூணும். தெலுங்கு வந்து இதில் வந்துருங்க. ஏன்னா shortcut பண்ணி நடுவில் உட்கார வச்சு ந நலங்கு வைப்பாங்க, நடுவில் உட்கார வச்சு நலங்கு வைப்பாங்க. நலங்கு தெலுங்கு நான் வச்சு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து இதில் எப்படி நான் வச்சுன்னா, இந்த குடகு, துளு, தோடா, இந்த கோத்தா, அந்த கொரகா, இருளான் இருக்கு இல்லையா, இது நம்ம ஏற்கனவே சொல்கிறோம். இது மூணு நமக்கு தெரியும். இந்த குடத்தை வச்சுக்கிட்டு இல்லை கொரடை வச்சுக்கிட்டு குடம் கொரடை எடுத்துகிட்டு போயிட்டு துளுவன், சரிங்களா, இந்த தோடா கோத்தா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருட்டில் போய் ஒரு பொருளை களவாடுறான் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி ரெண்டு வார்த்தை வச்சு திட்டிட்டு குடத்தையும் கொரடாவும் எடுத்துகிட்டு போயிட்டு துளுவன் வந்து இருட்டில் போய் தெரியாமல் போயிட்டு பொருள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? இருட்டில், அதான் இருளா அப்படின்னு நான் வச்சுங்க. தெலுங்கு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது நல்லா shortcut ஞாபகம் வச்சு இதில் நடு திராவிடம்னா தெலுங்கு மட்டும் ஞாபகம் வச்சா போதும். இது ஃபுல்லாக ஞாபகம் வச்சா மீதி எல்லாமே இது ரெண்டுத்துலேயுமே வராது, எல்லாமே இதுதான் வந்துடும். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இது shortcut என்னென்னா, வடை வந்து அதாவது குரு வந்து மாலுக்கு போய் வடையும் கூழும் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்கிறீங்க. கூழ் வடை கூழி பிராகுயின்னு வரும். கூழும் வடையும் குரு மாலுக்கு போய் சாப்பிட்றாரு. இது shortcut வட திராவிட மொழிகள். நடுவில் உட்காந்து நலங்கு வைப்பாங்க, நலங்கு தெலுங்கு. இது முடிஞ்சா இதுக்கு சொல்லிட்டேன், குடம் கொரடா கு இருளா தோடா கோத்தா துளு. ஓகேங்களா? இது நம்ம எதுக்கான பொருந்தாதது கேட்பாங்க, அதுக்காக தான் இது இவ்வளோ நான் மெனக்கிட்டு சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? ஓகே, இப்போ இதில் கால்டுவெல் பாருங்கள். திராவிட மொழிகள் திராவிட இனம் திராவிட நாகரிகம் என்னும் சொற்பொருளுக்கு திராவிட என்னும் சொல் பெயருடையாக வந்துள்ளது என கால்டுவெல் கூறியுள்ளார். பாருங்கள், இந்த திராவிடம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல் எல்லாமே பெயரடியாக வந்து காமனாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கால்டுவெல் எதில் சொல்லியிருக்காரு? திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் அந்த நூலில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதை கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். சரிங்க. நெக்ஸ்ட் இந்த குமரில் இந்த குமரில பட்டர் இருக்க இருக்கு இல்லையா, திராவிட என்னும் சொல்லை உருவாக்கியவர் குறிப்பிட்டவர். அப்போ புது புக்கில் குறிப்பிட்டவர்னு இருக்கும். திராவிட என்னும் சொல்லை முத முதல்ல உருவாக்கினவர் யாருன்னு கேட்டால் குமரில பட்டர்.
சரிங்களா? ஒரு திராவிடம் அப்படின்னாவே தமிழ் மொழி, குமரினா இளமையான மொழி. அந்த இளமையான மொழி அப்படிங்கிற அவர் பேரும் அவர் இளமையானது தான், குமரி, குமரில பட்டர். ஓகேங்களா? ஓகே. இப்போ தமிழ் மொழி அதன் அந்த தமிழ் மொழி அதோட கிளை மொழி என்னென்னது? தெலுங்கு, மலையாளம், தெலுங்கு, கன்னடம். இது எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி நம்ம நியூ புக்கில் தமிழியன் அப்படின்ட்டு இருக்கோம். தமிழியன் அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தமிழியன் அல்லது தமிழுக்கு என்று வழங்கினார். எல்லாத்தையும் இணைச்சி சில நாலுத்தையும் இது இப்படி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. அதேமாதிரி இந்த எல்லா மொழிகளையும் வந்து இவ்வின அனைத்து மொழிகளையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தா தாம் கையாண்டதாக யார் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு எல்லா அனைத்து மொழிகளையும் இணைத்து திராவிடம் திராவிட என்னும் சொல்லை நான் கையாண்டேன் என கூறியவர் யாருன்னு கேட்டால் கால்டுவெல். ஓகேங்களா? ஓகே. நம்ம நியூ புக்கில் பெருசாக இருக்கும், ஆனால் இங்கே மூணு நாலு தான் இருக்குது. தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட, திராவிட அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறி இந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்டால் ஈராஸ் பாதிரியார். ஈராஸ் பாதிரியார். ஓகேங்களா? இதில் பாதி தான் இருக்குது, நாலுக்கு நாலு தான் இருக்குது. அங்கே நாலுக்கு டபுளாக இருக்கும், அதான் பாதிக்கு பாதி தான் இங்கே இருக்குது. அதான் பாதிரியார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஓலைச்சுவடி கூட கேட்பாங்க. யுனெஸ்கோ வந்து இந்த ஓலைச்சுவடி வந்து புதுப்பிச்சு பாதுகாக்க பல நடவடிக்கை இருக்குது. ஓலைச்சுவடியை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கும் நிறுவனம் எதுன்னு கேட்டால் யுனெஸ்கோ. இது கூட எடுத்துக்காட்டாக சிறுபஞ்ச மூலின் இருபத்தி ஒன்றாவது ஓலைச்சுவடியை வந்து யுனெஸ்கோ வந்து பாதுகாத்துட்டு வராங்க. சரிங்களா? ஓகேங்க. இந்த பழமையான ஒரு கண்டம் எதுன்னு கேட்டால் அந்த லெமுரியா கண்டம். இது அழிந்து போச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரி கண்டம், இதுக்கு பேர் தான் லெமுரியா கண்டம் சொல்கிறாங்க. இது இப்போ அழிந்து விட்டது, சில கடலில் மூழ்கிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதோடைய மேப்பு தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் பட்ரூலி ஆறு, குமரி ஆறு, மேருமலை இதெல்லாம் இருந்திருக்கு போல். சரிங்க. நெக்ஸ்ட்டு தொன்மை சிறப்பு. தொன்மை சிறப்புனா என்னது? க தமிழ் வந்து நம்ம எங்கே தோன்றுச்சு? குமரி கண்டத்தில் தமிழ் தோன்றியதாகவும் மத்திய தரைக்கடல் பகுதியில் திராவிட இனமும் அவரது மொழியும் வந்திருக்க வேண்டும் என்று ரெண்டு பேர் அப்படி கருதுறாங்களாம். அப்போ நம்ம தமிழ் மொழி எங்கே தோன்றிருக்கு? குமரி கண்டத்தில் தான் தோன்றிருக்கு. இது இங்கே அங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆறு வருகைக்கு முன்னரே தமிழ் மொழி வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பேர் ஃபேமஸ் பார்த்தீங்க. அதுமாதிரி மிகவும் பழமையான இலக்கண நூல் எதுன்னு சொல்லி கேட்டால் தொல்காப்பியம். சரிங்களா? அதுமாதிரி வந்து தமிழ் மொழி எப்படிலாம் சொல்கிறாங்க? திராவிட மொழியின் மூல மொழியை எப்படி சொல்கிறாங்க? திராவிட மொழிகள் அனைத்திற்கும் மூலமான மொழியை எப்படி சொல்கிறாங்கன்னா முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழின்னு சொல்லிட்டு நிறைய பேரில் இருக்காங்க. இப்போ தமிழ் மொழி யானை மொழியிலிருந்து நம்ம திராவிட மொழியிலிருந்து வளர்ந்துருக்கு. எண்பது சதவீத விழுக்காடு அளவிற்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ளது. எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்பாங்க. திராவிட மொழிகளை தமிழ் மொழி எவ்வளோ வந்து கொண்டிருக்குன்னு கேட்டால் எண்பது பர்சன்டேஜுங்க. சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம நியூ புக்கில் படிச்சிருக்கோம். செவ்வியல் மொழி.
இதுக்கெல்லாமே ஆன்சர் உங்களுக்கே தெரியும். இப்போ மொழிகள் தோன்றி பல வளர அடிப்படையான மொழியை டேஷ் மொழி. சரிங்களா? அதான் நம்ம மூல மொழியை அடிப்படையாக வந்து ஒரு மொழி தோன்றி பல அடிப்படையாக அடிப்படையான மொழியை முன்ன சொல்லுவோம், மூல மொழின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து பேசிக்கு. சரிங்களா? காட்சி சாலை அப்படின்னு சொன்னது யார்? அகத்தியலிங்கம். அகத்தில் தான் நம்ம காட்சி பண்ணுவோம். ஒரு மூலையிலிருந்து தோன்றி வளரும் மொழியை என்னன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து தோன்றுச்சுன்னா அது கிளை மொழின்னு சொல்லுவோம். திராவிட மொழி ஒப்பிலக்கணம்னா யார்? கால்டுவெல். காலுக்கு ஒப்பாக எதுவுமே இல்லை, கால்டுவெல். சரிங்களா? தமிழ் மொழி மிக பழமான இலக்கண நூல் தொல்காப்பியம் தெரியும் தெரியும். ஓகேங்களா? ஓகேங்க, முடிச்சுங்களா? இப்போ இந்த மாமரம் அப்படிங்கிறது நம்ம கதை நீங்கள் கேட்க போகிறதில்ல, ஆனால் அதோடைய ஆத்தர்ஸ் வந்து கேட்பாங்க கண்டிப்பாக. சரிங்களா? இது ஒரு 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 ஆத்தர் தான். என்ன அப்படி கேட்டால், இரவின் அறுவடை, இரவின் அறுவடை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்லை பொறுத்துகளை கேட்டாலும் சரி, அப்படியே நம்ம டேரெக்டாக கேட்டாலும் சரி, புவியரசு. shortcut, புவியில் இரவில் அறுவடை செய்யக்கூடாது. ஏன்னா இரவில் நைட்டில் போய் அறுவடை செஞ்சால் என்ன ஆகும்? பாம்பு பூச்சி வரும், நமக்கு என்ன அந்த அளவுக்கு வந்து சேஃப்டி கிடையாதுன்னு வச்சுங்களேன். அது shortcut இப்படி நான் வச்சுக்கலாம், புவியில் இரவில் அறுவடை செய்யக்கூடாது. சரிங்களா? சரிங்க, அடுத்தது பார்க்கலாம். எழுத்து. இதில் எழுத்தில் முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு கொடுத்துட்டு அளபடை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அளபடை கொடுத்துருப்பாங்க, ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாமா? சரிங்க, பாருங்கள். இப்போ ஒரு உரைநடை பார்த்துட்டுங்க, இப்போ இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. எழுத்தின் வகையில் இது எல்லாமே பேசிக்காக தெரிஞ்சவங்க தாங்க, ம மறுபடியும் வந்து தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அஞ்சு வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இலக்கணம் அஞ்சு வகையாக போடுவாங்க. அந்த இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு எழுத்துக்களை ஃபஸ்ட்டு பார்க்க போனால், சரிங்களா, முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு சொல்லிட்டு எழுத்து ரெண்டு வகைப்படும். எழுத்து எத்தனை வகைப்படும்? முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். அந்த முதல் எழுத்துனா என்னது? முப்பது. என்னென்ன shortcut கேள்வியே இருக்கும். முதல் எழுத்து முப்பது. ஆ முதல் அவ் வரை உள்ள அந்த பன்னெண்டு எழுத்தும், இக்கு முதல் இன்னும் வரை அந்த மெய் எழுத்து. அப்போ உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? முப்பது. இதுதான் முதல் எழுத்துன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரிங்க, நீங்கள் டீட்டெயிலாக படிச்சிங்கன்னா தெரியும். இது பேசிக்காக வந்து தான் வந்துட்டுருக்கு. நம்ம நியூ புக்கில் நிறையாவே கொடுத்துருக்கோம், அதனால் இதை ஃபாஸ்ட்டாக சொல்லிட போகிறோம். ஓகேங்களா? சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அந்த பத்து என்னென்னா, முதல் எழுத்துக்களை சார்ந்த இயங்கும் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். அந்த பத்து என்னன்னு சொல்லிட்டு இங்கே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? அளபடை. அளபடினா என்ன அப்படின்னு சொல்லி தான் இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு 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 கீரை வைக்க போகிறோம்னா எப்படி சொல்ல நம்ம கத்துவோம்? கீரையோ கீரையோ அப்படி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த கீரையோ கீரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு விதமான ஒரு சவுண்டு வந்து அதிகமாக இருக்கும். பாருங்கள், கீரையோ கீரை அப்படிங்கிற இடத்துல ஒரு விதமான சவுண்டு வந்து அளவெடுத்து அதிகமாக இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் அளவெடுத்து. இந்த பேர் அளவெடுக்கிறது பேர் தான் அளபடைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
ஓகேங்களா? ஓகே, இது அந்த அந்த அளபடை வந்து எத்தனை எத்தனை வகைப்படும்? அதில் உயிரிழப்படை, ஒற்றளப்படை, அதில் ரெண்டாக கொடுத்துருக்காங்க. உயிரிழப்படை, ஒற்றளப்படை. இது அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இதில் சொல்லியிருக்காங்க, ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய இரண்டு மாதத்திலிருந்து நீண்டு ஒலிக்கும். நெட்டெழுத்துல எத்தனை ஒலிக்கும்? இவ்வாறு அளப்பது, இவ்வாறு நீண்டு ஒலிப்பது என்ன சொல்கிறாங்க? அளபடைன்னு சொல்கிறாங்க. அளபு அளபு என்பதன் பொருள் பாருங்கள். அளபுனா மாத்திரை, எடை என்றால் எடுத்தல் என்று பெயர். எடைனா என்னது? எடை தான் எடுக்கிறோம், அளவு தான் மாத்திரை அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? சரிங்க. இப்போ அதில் உயிரிழப்படை, உயிரிழப்படை தான் வந்து பார்க்குறோம். இப்போ ஒற்றளப்படை அப்படிங்கிறது லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உயிரிழப்படை, ஒற்றளப்படை. அந்த உயிரிழப்படையில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உயிரிழப்படை வந்து மூன்று வகைப்படுங்க. செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. அது என்ன சார் செய்யுளிசை? shortcut பாருங்கள். ஆ அம்மா வந்து நிறையா செய்கிறாங்க. வீட்டு வேலை யார் செய்கிறா? அம்மா நிறையா செய்கிறாங்க. இதாங்க shortcut. வீட்டு வேலை நிறையா செய்கிறாங்க, அதான் செய்யுளிசை அளபடை. செய்னா செய்யுளிசை அளபடை. நிறையா செய்கிறாங்கன்னா அது இசை நிறைய அளபடைன்னு இன்னொரு பேர் இருக்குது. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்க. அது இன்னிசை அளபடை. இன்னிசை அளவு, இன்னிசை பாட்டு கச்சேரியில் எப்படி இருக்குது? சத்தம் கேட்கும், தும் தும் சொல்லிட்டு சத்தம் கேட்கும். பாட்டு வந்து அப்படியே குரல் இருந்து நெட்டியில் அப்படியே சவுண்டு போ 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 பீட்டில் ரொம்ப அப்படியே பீட்ஸ்லாம் போட்டு பீட்டில் போகும். குரல் இருந்து நெட்டியில் அப்படியே சவுண்டு போகும். அதான் இன்னிசை கச்சேரி, பாட்டு கச்சேரி அப்படின்னாவே தும் தும் சவுண்டு கேட்கும். அதை இன்னிசை அளபடி shortcut டுங்க. அதுக்கப்புறம் ஏன் சார் அம்மா வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்கன்னா அதுக்கு ஆ தான் shortcut டு, அதுக்காக சொல்கிறேன். சொல்லிசை அளபடினா நம்ம எடுத்தோடனே நம்ம என்ன சொன்னோம், நம்ம ஈ ஈ சொல்லு, ஈ காட்டு, ஈ காட்டுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஈ சொல்லு, ஈ காட்டுன்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பல்லு விளக்கி இப்போ இந்த பல் வந்து துலக்கி விடுவோம் அப்படின்னு நான் வச்சுங்க. ஈ சொல்லு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், இதில் சொல்கிறத பாருங்கள். இப்போ ஏன் சார் அம்மா எல்லா வேலையும் செய்கிறாங்கன்னா ஆண் வந்தால் என்ன, அது செய்யுளிசை அளபடை. சரிங்களா? அதே வந்து என்ன சொல்கிறீங்க இசை, அதுக்கு இன்னொரு பேர் நிறையா இருக்குது. ஆனா அம்மான்னு அர்த்தம். அம்மா வந்து நிறைய வேலை செய்கிறாங்க, நிறைய வேலை செய்கிறாங்கன்னா இசை நிறைய அளபடைன்னு இன்னொரு பேர் இருக்குது. பாருங்கள், இதில் வந்து எப்படி வந்திருக்குன்னா இறுதியிலும் இடையிலும் அளபெடுத்து வந்திருக்கு. இறுதியிலோ இடையிலோ அது வந்து என்ன வரணும், ஆ அப்படிங்கிற இந்த எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்னது, செயலிசை அளபடை. சரிங்க. இன்னிசை அளபடைனா shortcut என்ன சொன்னேன், தும்மு தும்முன்னு சத்தம் கேட்கும் அப்படின்னு சொன்னேன். கெடுப்பதும் எடுப்பதும். சரிங்களா? அதேமாதிரி குறைந்த நெடி குறையிலிருந்து நெடியில் அப்படியே சவுண்டு பெருசாக போயிட்டுருக்கும் பாட்டு கச்சேரியில். இதுமாரி என்னது குறில் தூ, அந்த தூ என்னும் குறில் தூ என்னும் நெடிலாக மாறி அளபெடுப்பது இன்னிசை அளபடை. இந்த பாருங்க, எடுப்பதும் அந்த சின்ன தூ பெருசாக போகுது, எடுப்பதும் கொடுப்பதும். இதில் என்ன அளபடைன்னு கேட்டால் இன்னிசை அளபடை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சொல்லிசை அளபடை பாருங்கள். சொல்லிசை அளபடை நான் ஏற்கனவே shortcut சொல்லியிருக்கேன். ஈ சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கேன். shortcut டு ஈ சொல்லு, ஈ எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் சொல்லிசை அளபடைங்க. சரிங்களா? தழுவி, இது என்ன அளபடை? சொல்லிசை அளபடை. இது என்னென்னா தழுவி. சரிங்களா? இது என்ன சொல்கிறாங்கன்னா தழுவுதல் என்னும் தொழில் தொழிற்பெயர் சொல் தழுவி என வினைச்சொல்லாக பொருளமைப்பிற்கு அளபெடுத்தலாக சொல்லிசை அளபடை சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு தொழிற்பெயர் சொல் வந்து வினையெச்ச சொல்லாக மாறுறப்ப இந்தமாதிரி அளபெடுக்கணும். நம்ம வந்து பேராகிராஃபாக கேட்டால் சில பேர் தெரியாதுங்க, shortcut படிச்சுப்பாங்க. சில பேர் இந்தமாதிரி பேராகிராஃபாக சரியாக தவறான்னு கேட்டால் தெரியாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? தொழிற்பெயர் சொல் வினையெச்ச சொல்லாக. சரிங்க, இப்போ நம்ம பார்த்துட்டோம் உயிரிழப்படை ஒற்று உயிரிழப்படை பார்த்துட்டோம் மூணுமே. இப்போ அடுத்து ஒற்றலைப்படைனா ஒற்று அப்படின்னா என்னங்க? ஒற்று அப்படின்னா புள்ளி வச்சு எழுத்து தானே, இக்கு இஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒற்றலைப்படைனா ஒற்று, அந்த ஒற்று எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கிறதுக்கு பேர் தான் ஓசை குறைந்த இடத்தில் மெய் எழுத்துக்கள். அதாவது ஒற்று எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் ரெண்டு ஒன்று தான். அதுக்கு அளடு அளபெடுக்கிற பேர் தான் ஒற்றலைப்படை, சரிங்களா? இப்போ பாருங்க, எங்கிரு எங்கிரவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இங்கு வருது, ரெண்டு இக்கு வருது இதெல்லாம், ஓகேங்களா? இதுக்கு என்ன shortcut அப்படின்னா, இது இது மொத்தம் அந்த ஒற்றலைப்படையில் எத்தனை எழுத்துக்கள் வந்து அளபெடுக்குன்னு கேட்பாங்க. இதுதான் முக்கியமானது. ஒற்றலைப்படையில் எத்தனை எழுத்துக்கள் அளபெடுக்குன்னு கேட்டால் பதினோரு எழுத்துக்கள். எத்தனை எழுத்துக்களை? பத்து ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் பத்து ப்ளஸ் ஒன்று? பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று, பதினொன்று எழுத்துக்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம நம்ம டீட்டெயிலாக சொல்கிற பாருங்க. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த பத்து ப்ளஸ் ஒன்றுனா இந்த ஆக்கு அந்த பத்து எழுத்துக்கள் இது இருக்குது. அது என்ன சார் பத்துனா, இந்த கசட தபர, அதாவது வல்லினம், கசட தபரில் ஆறு எழுத்து வந்துடும். மெல்லினம்னா சாரி இடையினம் என்ன வரும்? இடையினம் எரலை வழலை. இப்போ ஆறு ஆறும் பன்னெண்டு வருதுங்க இல்லையா? இதில் நமக்கு பத்து தான் வரணும். ஆல்ரெடி இங்கே ஒன்று இருக்குது, இதில் பத்து தான் வரணும். அப்போ என்ன எழுத்தை தூக்கிடணும் அப்படின்னா ராவும் ராவும் எடுத்துடணுங்க. ரா, இந்த ரா இருக்கு இல்லையா, ரா ரா, இந்த ராவும் ராவும் எடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சு, சரிங்களா? அதுதான் கொடுத்துருப்பாங்க, ரா ரா, இது ரெண்டுமே தூக்கிடணும், ஓகேங்களா? சரிங்க, அப்போ தூக்கிட்டால் மீதி எல்லாமே கரெக்டாக வந்துடும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரிங்க, மீதி பத்து எழுத்து வந்துடும். அந்த பன்னெண்டில் பத்து எழுத்து வந்துருச்சு, மீதி ஒன்று ப்ளஸ் ஒன்று பதினோரு எழுத்துக்கள். இந்த ஒன்று தான் இந்த இக்கு, சரிங்களா? பதினோரு எழுத்துக்கள் வருங்க. எது? ஒற்றை எழுத்துக்கள், சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது டீட்டெயிலாக இதில் கொடுத்துருப்பாங்க. இரு இழு இரு இழு வரக்கூடாது, மீதி எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதில் வந்து இது வந்து பொறுத்தரோட கேட்கலாம். செய்யுள் சார்படியில் அது ஈரசை சீர்கள் மட்டுமே வரும். ஈரசை பாருங்கள், உழார் பிரிக்கலாம் இப்படி தான். அசை நேரசை நிறையசைன்னு சொல்லி ப தனியாக படிச்சிருப்போம், சரிங்களா? அதை தான் சொல்கிறாங்க. இன்னிசை சீர்களில் மூவசை சீர்கள் மட்டுமே வருமா. இன்னிசைனா மூன்று பேர், சரிங்களா? தேவைப்படுது ஒருத்தவங்க பாய்ஸ் கேர்ள்ஸு பாட்டு போடுவாங்க, ஒரு ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்போ மூணு பேர் தேவைப்படுவாங்க இன்னிசை கச்சேரிக்கு நான் வச்சுங்க. செய்யினாவே ரெண்டு எழுத்து, அது ஈரசை செய் அம்மா செய்வாங்க. சொல்லி சேலப்படி அப்படின்னா இதில் என்னது? வினையச்ச பொருளில் வரும். வினையச்சம் அப்படின்னா என்னது? நசை. இப்போ நசை அப்படின்னா வச்சுக்கோங்க, அது எச்சம் பெற எச்சம் பெறாமல் நிற்கிது, அது முடிவு பெறாமல் நிற்கிது, அதான் சாரி முடிவு பெறாமல் இருக்கிறதுனால அது எச்சம்னு சொல்லுவாங்க. அதை நசை நிறை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்போ சொ இப்போ வினையச்ச பொருளில் வரும் அளபடி எதுன்னு கேட்டால் shortcut தான். வினையச்சம் அப்படின்னா நம்ம ஒரு வேலையை சொன்னால் தான் சொன்னால் தான் நீ வினை செய்வ அப்படி மாதிரி சொல்லு நான் செய்கிறேன், சொல்லு நான் செய்கிறேன், அதான் வினையச்சம் அதில் வருதுங்க, சரிங்களா? சரிங்க, இதெல்லாம் வந்து எழுத்து வகை மாத்திரை வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? எது எதுக்கு என்னென்ன மாத்திரை அப்படி சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஓகேங்களா? இதில் உரார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் ஏற்கனவே shortcut இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். ஆன்னு வந்தால் என்ன வரும்? அம்மா தான் எல்லா வேலையும் செய்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேன். தும்மு தும்முன்னு வந்தால் எடுப்பதும் கொடுப்பதுன்னு வந்தால் பாட்டு பாட்டு கச்சேரி, இன்னிசை பாட்டு கச்சேரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொல்லிசை பாருங்கள், ஏ ஈ எங்கே வந்தால் ஈ சொல்லுன்னு shortcut சொல்லியிருப்போம். ஈ சொல்லு இதான் shortcut. ஓகே, அப்போ என்ன வரும்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இந்த ஒற்றலை படை, ஒற்றலை போனால் ஒற்று எழுத்துக்கள் வந்து வந்துடணும். அதை எங்கே எங்கே ரெண்டு வந்துருச்சா? செயலிசை அளபடை, ஆ வந்து அம்மா தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆ வந்தால் செயலிசை அளபடை, ஆ வந்துருச்சு. இன்னிசை அளபடைனா தும்மு தும்முன்னு வரும். சொ சொல்லுனா ஈ சொல்லுன்னு சொல்லியிருக்கேன், இது வந்துருச்சுங்க. சரிங்களா? அளபடை வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா ரெண்டு வகைப்படும். அளபடை என்ற சொல்லுக்கு பொருள் வந்து நீண்டு ஒலிப்பது அப்படி மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஏற்கனவே அளபடை, அளவு என்றால் மாத்திரை, எடை எடை என்றால் எடுத்தல், அதான் பொருள். அலை என்று அளவு என்றால் மாத்திரை, எடை என்றால் எடுத்தல். அல சரிங்களா? மாத்திரை எடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அதுக்கு இருக்குது. அளபடை வந்து அளபடை வந்து ரெண்டு வகைப்படும். இதுக்கு நான் இப்போ சொன்னது இதுக்கு. செய்யுள் ஓசை குறைய இடத்தில் டேஸ் ஆகி அளபெடுப்பது டேஸ் அளபடைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து செய்யுள் ஓசை குறி குறில் வந்து நெடிலாகி குறில் வந்து நெடிலாகி இது அளபெடுப்பது என்ன அளபடை அப்படின்னு சொல்லிட்டா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குறில் எழுத்துக்கள் வந்து இப்போ தூ வந்துருக்கு. இந்த தூ அப்படிங்கிறது தூ அப்படின்னு சொல்லிட்டு நெடிலாகி அப்படி பண்ணும். அதுக்கு பேர் தான் என்ன? அது இன்னிசை அளபடை. இதுக்கு என்னங்க? இன்னிசை அளபடை. குறில் நெடிலாகி அளபெடுப்பது இந்த இடத்துல நெடில் போட்டுங்க, நெடிலாக எடுப்பது இன்னிசை அளபடை. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இந்த எழுத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கள் பிறப்புன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. எழுத்துக்கள் பிறப்பு. சரிங்களா? நம்ம இது வந்து நம்ம சிக்ஸ்த்து புக்கில் ஸ்டார்டிங்கில் படுத்திருப்போம். வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் இது எப்படி வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்லேயே இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? காற்று, அந்த க கா இடப்பிறப்பு வந்து காற்று அறைகள்னு சொல்கிறாங்க. இடம்னா கழுத்து, தலை, மூக்கு, மார்பு. முயற்சி பிறப்புனா நம்முடைய இதழ், நாக்கு, பல்லு, அன்னம், இதை வச்சு தான் ஒரு எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துக்கள் இடப்பிறப்பு சரி பார்த்துடலாம். இதில் வந்து இது சொல்லவே தேவையில்ல. சிக்ஸ்த்து புக்கு நம்ம நியூ புக்கை படிச்சிருந்தா இது அப்படியே தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு டைம் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம உயிரெழுத்துனா கழுத்தில் தான் உயிரெழுத்து இருக்குது பிறக்குன்னு சொல்லியிருக்கேன். இடைநெ எழுத்துக்கள், இடைநெ எழுத்துக்கள் அந்த உயிரெழுத்துக்களும் இடைநெ எழுத்துக்களும் கழுத்தில் தான் பிறக்குன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆறும். சரிங்களா? மென் மென்ன மென் மென்மையான மூக்கு, வலிமையான மார்பு, அப்புறம் ஆயுதம். ஆயுதம்னா என்னது சொல்லியிருக்கேன்? தலை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆயுத எழுத்து எதில் பிறக்கும்? தலையில் பிறக்கும். தலையில் ஆயுதம் எடுத்து அடித்தா இறந்துருவாங்க அப்படி மாதிரி சாக்கு சொல்லியிருப்பேன். இதெல்லாம் இந்த பழைய புக்கில் நம்ம சாரி நியூ புக்கில் சொல். ஆவினா உயிரெழுத்து, இடமை என்றால் இடைமை என்றால் இடையினம், மிடறு என்றால் என்ன சொல்கிறீங்க? கழுத்து. மிடர்னா கழுத்து.
உள்ள விட்டு வெளியே கிளம்பி ரூம்ல தூக்கி போட்டு.
மென்மைனா மெல்லினம், உரம் என்றால் மார்பு. சரிங்களா? மா இப்போ மார்பு உரம். சரிங்களா? உரம்னா நெஞ்சுன்னு படிச்சிருப்போம், உரம்னா மார்புன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே, மென்மை மெல்லினம். இந்த இப்போ உரத்தை வந்து மா மார்பு மேலே போடாத, மண் மேலே போடாத மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இந்த உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு எப்படி பிறக்குதுன்னு பாருங்கள். இது நார்மலாகவே ஆ ஆன்னு திறந்து பாருங்கள், வாயை திறந்தாவே இது கண்டிப்பாக இந்த ஒலி ஒலிக்கும். இது சொல்லி பாருங்கள், ஈ ஈன்னு சொல்லி பாருங்கள். வாயை திறப்பதோடு மேல் வாய் பல்லை நம்முடைய நா விளிம்பு வந்து தொடுமா. இது சொல்லி பார்த்தா கண்டிப்பாக உதடு வந்து குவியும். சொல்லி பாருங்கள். சிலதெல்லாம் எக்ஸாம்பிள் பாயிண்டில் சொல்லி பார்த்தாலும் வராதுங்க. சரிங்களா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டு எப்படி வந்து பிறக்கும்? இது shortcut பொங்கல் ஞாபகம் வச்சு சொன்னேன். பொங்கல் என்னது? நாவின் முதற் பகுதி அன்னத்தை தொடுவதால். இந்த பொங்கல் வந்து முத முத சாமி படைக்கிறது மட்டும் முத முத போய் தொட்டுனா வச்சுக்கிய, சரிங்களா? அந்த அன்னம் அன்னம் பொங்கலுங்கிறது அன்னம் சாப்பாடு, அந்த அன்னத்தை போய் தொட்டால் திட்டுவாங்க. இது மஞ்சள் ஞாபகம் வச்சு, மஞ்சள் வந்து இடையில இல்லை நடுவில் வந்து முகத்தில் வந்து பூசுவாங்க லேடிஸ் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இடை நடு. இது தின்பண்டம். பண்டம் வந்து நாவின் நுனியில் போய் அன்னத்தை நுனியை போய் அந்த நுனி நுனின்னு ரெண்டு டைம் வரும். அந்த நாவின் நுனி அந்த நாக்கம் நுனியில் போயிட்டு அழகாக அந்த அன்னத்தை அந்த பண்டத்தை நுனியை போய் டேஸ்ட் பண்ணால் நம்மளை வீட்டில் வந்து திட்டுவாங்க. இல்லை டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? இது எல்லாமே சொல்கிறது எல்லாமே நன்னூல் தான். இந்த விதி சொல்கிறது, எழுத்துக்கள் பிறக்கும் இடங்கள் எல்லா சொல்கிறதுமே நன்னூல் தான். இதில் எந்த ஒரு டவுட்டும் இருக்கக்கூடாதுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இது வந்து இது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், சந்தனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சந்தனம். இப்போ சந்தனத்தை என்ன பண்ணுவீங்க, அப்படியே வந்து சந்தனம் தான் சொன்னேன். ஆமாம், நியூ புக்கில் நல்லா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அந்த அடியில் நம்ம சந்தனத்தை எடுத்து நுனி நுனி அழகாக பொருந்துற மாரி நம்ம என்ன பண்ணணும், நெத்தியில் வந்து இடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடி சந்தனத்தை எடுத்து நுனி மேல் நுத் நெற்றி நுனியில் அழகாக வந்து சந்தனம் இடு ஞாபகம் வச்சுங்க. கம்பம் கம்பம் என்ன பண்ணுவோம், மேலே ஏறுவோம் கீழே இறங்குவோம், அவ்வளோதான். மேலே வந்துட்டு கீழே வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே ஏறுவோம், கம்பம் பிரித்து அடிச்சுட்டு கீழே இறங்கிடுவோம். கம்பம் ஞாபகம் வச்சுக்கணும். இது பொய்ன்னு ஞாபகம் வச்சுங்க. பொய் பொய்னா என்னது, ஈயனா பொய். பொய் பேசினா நாக்கு மேலே போய் அடிக்கணும், நாக்கு மேலே அடிப்பான் அவன் பொய் பேசுகிறான். அதான் அடி, எது மேலே, நாக்கு மேலே அடி, மேலே அடி வாய். சரிங்களா? அடுத்து இரு இழு. இரு இழு அப்படிங்கிறது இது வந்து ழா அப்படிங்கிறது பழனி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இரு பழனி. சரிங்களா? இது ரெண்டுமே வந்து தனி இதில் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, நம்ம பழனி கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணோம், கோயிலெலாம் தடவி என்னது அந்த நம்ம நுனி விரலால் அப்படியே நுனி விரலால் தடவி பார்க்குறோம் அந்த கோயிலை, பழனி கோயில் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இல்லு. இல்லுன்னா இந்த இல்லுனா பள்ளின்னு ஒரு இருக்கும். அந்த பள்ளி என்ன பண்ணும், ஓரமாக போய் ஓரமாக போய் நெருங்கி நெருங்கி பூச்சி பிடிக்கும். சரிங்களா? சரி, இது பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் இந்த இல்லு வரும் பள்ளி. இது தடித்து தடவுதல். வாத்தியாரை நம்ம அடித்தாங்க, கையில் அடித்தாங்கன்னா நம்ம தடிச்சு கையெல்லாம் தடிச்சு போடும், தடவி தடவிட்டு போய் காட்டிகிட்டே இருப்போம். மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வு இவ்வு என்ன வருது? நான் நாய் வந்து கவ்விட்டு போகுதுன்னு நான் வச்சுங்க. கவ்வி கவ்வி என்னத்தை கவ்விட்டு போவோம்? மேல்வாய் பல்லில் கீழ் உதடு, மேல்வாய் பல்லுலையும் கீழ் உதடுல தான் கவ்விட்டு போவோம். சரிங்களா? இரு இன்னு. இது என்னது? நுனி. இதெல்லாம் shortcut போட்டால் தான் நீங்கள் படிக்க முடியும். நீங்கள் ஃபுல்லாக வேணால் நீங்கள் வேணால் படித்து பாருங்கள், கண்டிப்பாக தப்பு. இந்த ஒரு மைண்ட் செட்டு கான்செப்ட் புரிஞ்சுட்டு ஒரு மைண்ட் செட் வந்து ஞாபகம் வச்சு தான் புரியும். மாற்றான், இது shortcut. மாற்றான், மாற்றான் படத்தில் சூர்யா ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? நுனி ரொன் மிகவும் பொருந்துவதால் ரெண்டு பேரும் மிகவும் வந்து பொருந்தி ஒன்றாவே இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சொல்லிருப்பேன். சார்பு எழுத்துக்கள் வந்து எப்படி பிறக்கும்? அதில் வந்து இதில் தலை இடமாக ஆயுத எழுத்து பிறக்குதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் தத்த முதல் எழுத்துக்கள் தோன்றுகிற இடத்தையும் பிறத்திற்குரிய முயற்சியும் தமக்கு உருவினாக கொண்டு உழைக்கின்றன. சார்பு எழுத்துக்கள் யாவும் சரிங்களா எப்படி பிறக்குது சார்பு எழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்கள் தோன்றுகின்ற இடத்தையும் அது பிறந்ததற்குரிய முயற்சியும் தமக்கு உருவினாக கொண்டுள்ளன. முதல் எழுத்துக்கள் எப்படி இருக்கோ அதேமாதிரி சார்பு எழுத்துங்க. சரிங்களா? சரிங்க. இது முதல் எழுத்துக்கள் எத்தனை சொல்லியிருக்கேன். முதல் எத்தனை எத்தனை? முதல் முப்பது. கழுத்துன்னு வந்து எங்கே பொறுப்போம்? கழுத்தில் இடையில, கழுத்து எது இருக்குது? உடம்புக்கும் தலைக்கும் இடையில இருக்குது கழுத்து, அதான் உயிர்னு சொல்லியிருக்கேன். வலிமையான மார்பு வல்லினம். இரு உதடுகள் பெரு பொருந்துவதால் இது சொல்லி பாருங்கள். இப்பு இம் இது ரெண்டும் சொல்லி பார்த்தா கம்பம்னு சொல்லிருக்கேன். இந்த இப்பு இம்மு இது பொருந்தும். சரிங்களா? ரெண்டு உதடுகளும் டச் ஆகும். ஓகேங்களா? வேறு எதாவது இருக்குங்களா? இந்த பாரதிதாசன், இந்த பாரதியார் உலக கவி, பாரதியார் உலக கவி. அவர் வந்து ஒரு வீரர், மக்கள் மேற்கீழ் வெல்லுவதை கிள்ளிவிட வேண்டும், ஓரொரு காட் அந்த நாட்டுக்குரிய அந்த ஒரு வீரர் அப்படின்னு சொல்லி பாரத உலக கவின்னு சொல்லி சொன்னாவே அது யார்? பாரதியாரை பாராட்ட வேண்டிய ஒரு மனிதன் யார்? பாரதிதாசன் தான் பாராட்டுவார். ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு இல்லையா? அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இது எல்லாமே சரி. இதுக்கு அர்த்தத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நம்ம இதில் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புக் பேக்குன்னு போட்டு இதை நான் சர்ச் பண்ணி நீங்கள் எழுதிங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? இது தமிழ் சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கேட்பாங்க. சுவிட்சுனா என்னது? சொடுக்கி. சுவிட்சுனா என்னது? சொடுக்கி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஐஸ் வாட்டர்னா குளிர் நீர். இப்போ நம்ம சுவிட்சை சொடுக்கி விட்றோம் அப்படி மாதிரி. ஐஸ் வாட்டர் குளிர் நீர். கூல் ட்ரிங்க்ஸ்னால் குளிர் சாறுகள், குளிர் பானங்கள் கிடையாது, குளிர் சாறுகளாம். கிரைண்டர்னா மின் அரவை. ஃப்ரிட்ஜ்னா குளிர் ஊட்டும் பெட்டி. நம்ம இதில் குளிர் சாதன பெட்டின்னு போட்டுறாதீங்க, குளிர் ஊட்டும் பெட்டி. இதெல்லாம் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. டீனா தேநீர். வாஷிங் மிஷின்னா வெளுக்க இயந்திரம். நம்ம துணி துவைக்கும் இயந்திரம் போட்டுறாதீங்க, வெளுக்க இயந்திரம். டெலிஃபோன்னா தொலைபேசி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த டைமு கூட தவறாமல் இழப்பிலும் கடமை உணர்ந்து வாழ்ந்தவர் யாருன்னு கேட்டால் பம்மல் சம்பந்தனார். அவங்க ஒய்ஃப் இறந்துருவாங்க, மறுபடியும் கோர்ட்டுக்கு வருவார் அந்த அதை முடிச்சுட்டு. அதனால தான் இழ இழந்தாலும் கடமை தவறாமல் வாழ்ந்தவர் யாருன்னு கேட்டால் பம்மல் சம்பந்தனார், நீதிபதி பம்மல் சம்பந்தனார். நம்ம தந்தைன்னு சொல்லிருப்போம், நாடக தந்தைன்னு படிச்சிருப்போம்.
ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பெண்டு அப்படின்னாவே வளையத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மதரு டாக்டர் அப்படின்னாவே தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. உயிர் காப்பான் தோழனா என்னது? இன்டீடுனா அந்த தேவையான நேரத்தில் ஃப்ரெண்டு வந்து உயிர் காக்கணும். பல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னா கரேஜ், நெவர் வாண்ட் வெப்பன்ஸ். வெப்பன்ஸ்னால் என்னது? ஆயுதம், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பிளட்டு தன் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். பிளட்டு திகர் வாட்டர், இது நம்ம தெரியும், நம்ம சொல்லியிருக்கோம். பிளட்டுனாவே தசை அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஓகேங்க, நம்ம ஓரளவு எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். இதில் வந்து நமக்கென இருப்பவனை வாழ்நாள் எல்லாம் நழுவுறுத்து வருகின்றோம், தலையெடுத்து சுமக்கவன மரம் வைத்தோம். நமக்கென இருப்பவனை வாழ்நாள் அப்படின்னா இப்போ நமக்குன்னு இருக்கிறது எதுன்னு கேட்டால் அந்த முடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்குன்னு இருக்கிறதுன்னு பார்த்தா தலையில் வந்து தலைக்கு மேலே வந்து வேலை இருக்குது, அப்புறம் தலைக்கு மேலே முடி இருக்குது. அதான் கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால் அப்படின்ட்டு இருக்கு. இது நம்ம முடி தான் நம்ம சுமந்துட்ருக்கோம். நம்ம நமக்கு மேலே இதான் இருக்குது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. நமக்கென்ற இறப்பவளை அப்படின்னு கேட்டால் முடியரசன் மனிதனை தேடுகிறேன் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் இருக்குது. சரி, அந்த முடி உள்ள மனிதனை தேடுகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் பொண்ணுங்க வந்து தேடிட்டு தான் இருக்காங்க, மாப்பிள்ளையை தேடிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. திருவேங்கடநாதர் வள்ளலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். திரு என்றால் செல்வம், வேம் என்றால் வேகின்றது, கடம் என்றால் கடன் படுத்தான் என்ன. சரிங்க, இதை அப்படியே பார்த்துங்க, ஜஸ்ட் அப்படியே ரீட் பண்ணிங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இதில் என்னென்ன அகழ்வாரை தாங்கும் இளம்போல தம்மை அப்படிங்கிறது என்ன அணின்னு கேட்பாங்க. ஊமை அணி. அதில் போலன்னு சொல்லிட்டு வந்ததுனால அது ஊமை அணி சொல்லிடுறாங்க. சரிங்களா? ஓகேங்க. கம்ப்யூட்டர் அப்படின்னா